வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் வளர்ச்சிக்கு புத்தொழில் நிறுவனங்களின் கண்டுபிடிப்புகள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி நிர்வாகம் உள்ளிட்ட அனைத்து நிலைகளிலும் பருவநிலை மாற்றத்தை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். தில்லி சட்டப்பேரவை நடவடிக்கைகள் அனைத்தும் மின்னணு முறையில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். நைஜீரியாவின் தென்மேற்கு பகுதியில் மசூதி மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவத்தில் 44 பேர் உயிரிழந்தனர். அகமதாபாத் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரிஷி ரெட்டி கேசர்வானி இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் வகையில் புத்தொழில் நிறுவனங்களின் கண்டுபிடிப்புகள் இருக்க வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்குகளை எட்டுவதில் புத்தொழில் நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார். புத்தொழில் நிறுவனங்களின் மேம்பாட்டிற்காக நிதி ஒதுக்கீடு வழங்குவதற்கான நிதியம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். நாடு முழுவதும் புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு தீவிரப்படுத்தியிருப்பதாக திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். தில்லி சட்டப்பேரவை நடவடிக்கைகள் அனைத்தும் மின்னணு முறையில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காகித பயன்பாட்டை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறினார். இதற்காக தில்லி அரசும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறையும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் மின்னணு நடைமுறைகளை பின்பற்றும் 28வது மாநிலமாக தில்லி சட்டப்பேரவை திகழும் என்று திரு கிரண் ரிஜிஜு கூறினார். உற்பத்தியுடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதன் காரணமாக தொழில்துறை முதலீடுகள் அதிகரித்துள்ளதாக மத்திய வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இதுவரை 1.61 லட்சம் கோடி அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்துறை உற்பத்தி 14 லட்சம் கோடியாகவும் ஏற்றுமதி 5.31 லட்சம் கோடியாகவும் உயர்ந்துள்ளது என்று அதில் கூறப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்புகள் 11.5 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2030ஆம் ஆண்டிற்குள் விண்வெளியில் இந்தியா ஆய்வு மையத்தை அமைக்கும் என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலம் ஜலந்தர் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், விண்வெளி திட்டங்களை செயல்படுத்துவதில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்கிறது என்று கூறினார். நிலவுக்கு மனிதனை அனுப்பி பத்திரமாக பூமிக்கு திருப்பி அழைத்து வரும் திட்டப்பணிகள் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வழிகாட்டுதலின் பேரில் இந்த திட்டம் 2040ஆம் ஆண்டுக்குள் செயல்படுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் வகையில் மாணவர்கள் ஏதாவது ஒரு துறையில் தங்களது திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்று திரு நாராயணன் வலியுறுத்தினார்.
உள்ளாட்சி நிர்வாகம் உள்ளிட்ட அனைத்து நிலைகளிலும் பருவநிலை மாற்றத்தை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற பருவநிலை குறித்த கருத்தரங்கில் நிறைவு உரையாற்றிய அவர், பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் இந்தியாவின் நடவடிக்கைகள் குறிப்பிடத்தக்க அளவில் வெற்றி கண்டுள்ளதாக கூறினார். பாசனத்திற்கான தண்ணீர், வெப்ப அலையால் ஏற்படும் தாக்கங்கள் போன்ற முக்கிய பிரச்சினைகளுக்கு உரிய முறையில் தீர்வு காணப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் தெரிவித்தார். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி கடந்த 10 ஆண்டுகளில் இரட்டிப்பாகியுள்ளதாக சர்வதேச செலாவணி நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச செலாவணி நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் 2.1 டிரில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி 2025ஆம் ஆண்டில் 4.3 டிரில்லியன் டாலராக அதிகரித்து 105% வளர்ச்சியை கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே காலகட்டத்தில் அமெரிக்காவின் உள்நாட்டு மொத்த உற்பத்தி 66%மாகவும் சீனாவில் 44%மாகவும் இருந்தது என்று அந்த அறிக்கை மேலும் கூறுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
சட்டவிரோதமாக ஆன்லைன் விளையாட்டுகளை நடத்தி வந்த நிறுவனங்களின் 357 இணையதளங்களை மத்திய அரசு முடக்கியுள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இத்தகைய நிறுவனங்கள் சரக்கு மற்றும் சேவை வரி கணக்கை தாக்கல் செய்யாமல் வரி ஏய்ப்பில் ஈடுபட்டு வந்ததை அடுத்து புலனாய்வு அமைப்பு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதில் முறைகேட்டில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறைகேடுகளில் ஈடுபடும் ஆன்லைன் கேமிங் நிறுவனங்களுக்கு எதிராக GST புலனாய்வு தலைமை இயக்குநரகம் தீவிர சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக 392 நிறுவனங்களின் வங்கிக் கணக்குகளும் முடக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. இந்தோ பசிபிக் பிராந்திய நாடுகளின் வளர்ச்சிக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அப்பகுதியில் உள்ள ஃபிஜி, கிரிபாட்டி, மார்ஷல் போன்ற தீவுகளுக்கும் பப்புவா நியூ கினியா உள்ளிட்ட 11 நாடுகளுக்கும் சுகாதார கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியை கிரிபாட்டி தீவுக்கு 6 படுக்கைகளுடன் கூடிய டயாலிசிஸ் வசதிகளை கொண்ட கண்டெய்னரை இந்தியா அனுப்பி வைத்துள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் திடக்கழிவுகளால் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு அறிவியல் ரீதியில் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த யூனியன் பிரதேச சுகாதார அமைச்சர் திருமிகு சகினா இட்டோ தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், ஜம்முவின் வடக்கு பகுதியில் உள்ள கோத்பால்வால் பகுதியில் திடக்கழிவு மேலாண்மை ஆலை அமைக்கப்படும் என்று கூறினார். நகர்ப்புறங்களில் திடக்கழிவால் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். சத்தீஸ்கரில் பொருளாதார முறைகேடுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள 5 அதிகாரிகளை பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். அம்மாநில சுகாதார சேவைகளுக்கான உபகரணங்கள் கொள்முதல் செய்ததில் 660 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக எழுந்த புகாரை அடுத்து அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டனர். அம்மாநிலம் முழுவதிலும் உள்ள சுகாதார மையங்களில் தேவையில்லாத மருத்துவ உபகரணங்கள் கொள்முதல் செய்யப்பட்டு இருப்பு வைக்கப்பட்டுள்ளதாக புலனாய்வு பிரிவின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. கைது செய்யப்பட்டுள்ள அதிகாரிகள் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். வன்முறையால் பாதிக்கப்பட்ட மணிப்பூரில் மக்களுக்கு உதவிடும் வகையில் சட்ட உதவிகள் மற்றும் மருத்துவ முகாம்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய 5 பேர் கொண்ட குழு இன்று தொடங்கி வைத்தது. அம்மாநிலத்தில் உள்ள சுர்ச்சாசந்த்பூருக்கு சென்ற இந்த குழு வன்முறையால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து கலந்துரையாடியது. இதனிடையே அம்மாநில ஆளுநர் திரு அஜய்குமார் பல்லா பல்வேறு திட்டப்பணிகளை இன்று தொடங்கி வைத்தார். நைஜீரியாவின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள மசூதி மீதான தாக்குதல் சம்பவத்தில் 44 பேர் உயிரிழந்தனர், 13 பேர் காயமடைந்தனர். மசூதியில் வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருந்தபோது இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றதாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அல்கொய்தா அமைப்புடன் தொடர்பு கொண்டுள்ள ஜிகாதிஸ்ட் குழுக்கள் இந்த தாக்குதலை நடத்தியதாக அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், தென்காசி உள்ளிட்ட சில மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் கூறினார். அகமதாபாத் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரிஷி ரெட்டி கேசர்வானி இணை பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-2 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ், நிதின் சின்ஹா இணையை வென்றது. IPL cricket போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று கொல்கத்தாவில் தொடங்கியது. இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள முதல் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான கொல்கத்தா பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டியில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பந்துவீச தீர்மானித்துள்ளது. IPL cricket போட்டிகள் மே மாதம் 25ஆம் தேதி வரை நடைபெறுகின்றன. இதில் பங்கேற்கும் 10 அணிகள் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெறுகின்றன. இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை கபடி போட்டியில் இன்று நடைபெறும் ஆடவர் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா ஓர்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் வளர்ச்சிக்கு புத்தொழில் நிறுவனங்களின் கண்டுபிடிப்புகள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி நிர்வாகம் உள்ளிட்ட அனைத்து நிலைகளிலும் பருவநிலை மாற்றத்தை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். தில்லி சட்டப்பேரவை நடவடிக்கைகள் அனைத்தும் மின்னணு முறையில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். நைஜீரியாவின் தென்மேற்கு பகுதியில் மசூதி மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவத்தில் 44 பேர் உயிரிழந்தனர்.
அகமதாபாத் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரிஷி ரெட்டி கேசர்வானி இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.